Zee Tamil Saregamapa little champ season த்ரீல ஃபர்ஸ்ட் ரன்னரப்பாக வந்த ருத்ரேஷ் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போது அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஒரு ஸ்டோரி வச்சுருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு ப்ரைடான ஒரு சன் அப்படின்ற மாதிரி வந்து போட்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே பெருமையாக இருக்குது என் அம்மாவை நினச்சி, என் அம்மாவுக்கு நான் மகனாக பிறந்தது ரொம்பவே பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன திடீர்னு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்களுடைய அம்மா வந்து மாஸ்டர்ஸ் இன் மியூசிக் பட்டம் வந்து வாங்கியிருக்காங்க, கிராஜுவேஷன் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய டெடிகேஷன், பேஷன், அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த அளவுக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ ஒரு பேஷன் அடையிறதுக்கு ஏஜ் லிமிட்டே கிடையாது அப்படின்றத வந்து நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கம்மா. நீங்கள் உங்களால் எனக்கு ரொம்ப ரொம்ப ப்ரைடாக பெருமையாக இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனும் கூட. கண்டிப்பாக உங்களுக்கு மகனாக நான் வந்து பிறந்ததுக்கு ரொம்பவே வந்து பெருமையாக நினைக்கிறேன், ரொம்பவே பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி பாராட்டி அந்த ஸ்டோரியில் வந்து போட்டிருக்காங்க. சீரியஸ்லி நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு இன்ஸ்பைரிங் ஆன ஒரு விஷயமாகவே இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.